அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் தீ விபத்தில் பலியான நாற்பத்தொன்பது வெளிநாட்டவர்கள் தொடர்பான விசாரணையில் ஒரு குவைத்தி, மூன்று இந்தியர்கள், நான்கு மஸ்ரிகள் கைது செய்யப்பட்ட மிக முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் அதிகரிக்கும் வெப்பம், வெளிநாட்டவர்கள் உஷார், வெப்பத்தால் மரணித்த தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ஜூன் இருபத்தி மூணாம் தேதி முதல் அமலுக்கு வரும் புதிய சட்டம், வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் தீ விபத்தில் பலியான நாற்பத்தொன்பது வெளிநாட்டவர்கள் தொடர்பான விசாரணையில் தற்போது ஒரு குவைத்திய குடிமகன், மூன்று இந்தியர்கள் மற்றும் நான்கு எகிப்தியர்கள், அதாவது மஸ்ரி உட்பட மொத்தம் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குற்றவாளிகள் மீது ஆணவ கொலை, அலட்சியம் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த எட்டு குற்றவாளிகளை இரண்டு வாரங்கள் காவலில் வைத்து விசாரிக்குமாறு குவைத் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனக்கு தெரிஞ்சுங்க, தீ விபத்து ஏற்பட்டது பார்த்தீங்கன்னா குவைத் குடிமகனுடைய பில்டிங்காக இருக்கும். அடுத்து இதில் வந்து மூணு இந்தியர்கள் யாரு, நான்கு மஸ்ரிகள் யாரு, இவர்களுக்கும் இந்த தீ விபத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கும், இது போன்ற மிக முக்கியமான தகவல்கள் அடுத்தடுத்து வரும் விசாரணையில் தெரிய வரும். ஆனால் ஒண்ணுங்க, இந்த மிகப்பெரிய தீ விபத்துல நாற்பத்தொன்பது வெளிநாட்டவர்கள் மரணித்ததில் குவைத்திற்கு மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க் ஏற்பட்டுள்ளது. அதுபோல குவைத் மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் தீ விபத்தில் பலியான குடும்பங்களுக்கு பதினஞ்சாயிரம் அமெரிக்கன் டாலர்கள் இழப்பீடாக வழங்கப்படும் என அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை எந்த ஒரு கன்சியூமர் நுகர்வோர் டெலிவரி ஆர்டர்களுக்கு மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தக்கூடாது என குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அதாவது வெளியான அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா வரும் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை இந்த தடை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதற்காக இந்த தடை என்றால், குவைத்தில் அதிகரிக்கும் வெப்பத்தால் பல பைக் ரைடர்களுக்கு இந்த வெப்ப அலையால் பாதிப்பு ஏற்படுகிறது. இதனை தடுக்கவே த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் இந்த புதிய அதிரடி சட்டத்தை அமல்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறும் கம்பெனிக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், வளைகுடா நாடுகளிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா குவைத், சவுதி, துபாய் ஆகிய நாடுகளில் வெப்பத்தின் அளவு அதிகரித்து வருவது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஹஜ் யாத்திரைகள் செய்தவர்களில் சுமார் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சவுதியில் கொளுத்தும் வெப்பத்தால் மரணித்துள்ளார்கள். அப்போ எந்த அளவுக்கு வெப்பத்தின் தாக்கம் உள்ளதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுபோல குவைத்திலும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. நேற்று குவைத்தில் உள்ள சுமார் நாற்பது ஏரியாக்களில் வெப்பத்தின் அளவு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட்டை தாண்டியுள்ளது. அதாவது Abdullah Mubarak, Abdullah Port, Andalus, Ardiya, Bindelgar, Dasma இப்படி நாற்பது மந்தக்காவில் கடும் வெப்பம் பதிவாகியுள்ளதாக குவைத்தின் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. அதுபோல காற்றின் வெப்பநிலை அதிகரிப்பால் குவைத்தில் சில எலக்ட்ரிசிட்டி டிரான்ஸ்ஃபார்ம்கள் இயங்கவில்லை. இதன் காரணமாக குவைத்தின் பல பகுதிகளில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கேத்தான், ஷுவேக் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கடைகளும் மூடப்பட்டுள்ளது. அதுபோல சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா குவைத்தில் தீ விபத்தும் அதிகரித்து வருகிறது. இதுல மிக முக்கியமான தீ விபத்தை யாரும் மறந்திருக்க மாட்டோம். அதாவது நாற்பத்தி ஒன்பது பேரின் உயிரை பலி கொண்ட மங்காஃப் தீ விபத்து. இந்த தீ விபத்து ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டியின் ஷார்ட் சர்க்கியூட் தான் என குவைத்துடைய ஃபயர் ஃபைட்டிங் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதனால நம்ம ஆளுங்க குவைத்தின் நிலவும் தற்போது உள்ள சுச்சுவேஷன் சரியில்லாத காரணத்தால் அதிக எச்சரிக்கையாக இருங்க.
டைரக்டாக சன்லைட்டில் வேலை செய்யாதீங்க. உங்கள் ரூமில் எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கரெக்டாக இருக்கான்னு, இது போன்ற பாதுகாப்பு அம்சம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் மற்றும் பிலிப்பைன் நாட்டின் டொமஸ்டிக் லேபரின் சேர்மன் சலா அவர்கள் நடத்திய முக்கியமான மீட்டிங்கில் மீண்டும் பிலிப்பைன் வீட்டு தொழிலாளர்களை குவைத்திற்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக குவைத்தின் டொமஸ்டிக் லேபர் அஃபேர்ஸ் பேசமல் ஷமாரி அவர்கள் தெரிவித்துள்ளதாக அரப் டைம்ஸில் தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை எண்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினெட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நூற்றி ஒன்பது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் எழுபத்தி ஒரு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் எழுபது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி ஏழு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு ஐம்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஓரு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் இரநூத்தி நாற்பது பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினாராக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.